வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட கிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை இணைந்த அழகு இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் வாங்க கதைக்குள்ள போகலாம் திருவாலங்காட்டு தியாகராஜ சாஸ்திரிகள் என்பவர் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்தார் நல்ல சமஸ்கிர வித்துவான் சங்கீதம் தெரிந்தவர் தமிழ் வக்கீல் இரண்டு தலைமுறைகளுக்கு முன்பு இருந்தவர் புதுக்கோட்டை மகாராஜாவுக்கு மிகவும் வேண்டியவர் அவர் ஒரு நாள் மகாராஜாவை பார்த்து உரையாடி கொண்டிருக்கையில் மகாராஜாவிடம் ஏதோ கொடுப்பதற்கு ஒருவன் வந்தான் மிகவும் குரூபியான அவனை பார்த்தபோது சாஸ்திரிகளுக்கு ஆச்சரியமாக இருந்தது அவன் குரலில் கேட்க சகிக்காத கரகரப்பு ஒன்று இருந்தது அவனுடைய உருவத்தைக் கண்டு சாஸ்திரிகள் இவன் யார் என்று மகாராஜாவை கேட்டார் இவனா இவன் நமக்கு பிரியமானவன் சமையற்காரன் என்றார் மகாராஜா தன்னை பற்றிய பேச்சு வருவதை உணர்ந்த அந்த குரூபி தலை நிமிர்ந்து புன்முறுவல் பூத்தான் சாஸ்திரிகளுக்கு இவனை கண்டல் ஆச்சரியமாக இருக்கிறதோ இந்த மாதிரி ரூபத்தை வேறு எங்கும் பார்த்திருக்க மாட்டீர்கள் காவியங்களிலே வர்ணித்திருக்கிறார்களே அந்த புருஷர்களே இப்படி ஒரு பிரகிருதி அகப்படுமா என்று அரசர் சொன்னார் இந்த மாதிரி யாரையாவது பார்த்திருந்தால் கவிகள் வர்ணித்திருப்பார்கள் அவர்கள் பாராத தோஷத்தால் அத்தகைய வருணனை நமக்கு கிடைக்கவில்லை என்றார் சாஸ்திரிகள் இப்போதுதான் இவனை பார்த்து பிரமித்து விட்டீர்களே நீங்கள் இவனை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லுங்களேன் என்று மகாராஜா விளையாட்டாக சொன்னார் சாஸ்திரிகள் வேடிக்கையாக பேசுபவர் நல்ல ரசிகர் ஆசுகவி நினைத்தால் ரசமாக ஸ்லோகங்களை ஏற்றும் பழக்கம் உடையவர் அப்படியே செய்தால் போகிறது என்றார் சாஸ்திரிகள் மகாராஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை சாஸ்திரிகளிடமிருந்து மிகவும் ரசமான சுலோகம் ஒன்று வெளிவரப்போகிறது என்ற குதூகலம் அவருக்கு உண்டாயிற்று டேய் உன்னை பற்றிதான் சாஸ்திரிகள் ஒரு ஸ்லோகம் சொல்லப் போகிறார் என்ற சமயக்காரனை பார்த்து சொல்லி சாஸ்திரிகள் வாயிலிருந்து ஸ்லோகம் வெளிவருவதை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார் சமயக்காரனுக்கும் உற்சாகம் உண்டாயிற்று தன்னை பற்றி மகாராஜாவும் அந்த வித்வானும் பேசிக் அதுவே பெரிய காரியம் சாஸ்திரிகள் சிறிது நேரத்தில் மிகவும் அருமையான ஸ்லோகம் ஒன்றை இயற்றி சொல்லி அர்த்த விசேஷத்தையும் ஒரு அழகான வேப்பமரம்லைத்து அடர்ந்து மரத்தை பிராணிகள் அடைந்தன வேப்ப மரத்தின் இலையை மிகவும் ஊக்கத்தோடு உண்பதில் பிரியமுள்ள ஒட்டகம் ஒன்று வேப்ப மரத்தடியில் வந்து நின்றது வேப்பம்பழத்தை அமிர்தம் போல் எண்ணி உண்ணும் காகம் ஒன்று தனக்கு இயற்கையாகவே ஒரு பெரு விருந்து அந்த மரத்தில் இருந்தது கண்டு ஆனந்தத்தோடு அந்த மரத்து கிளையில் வந்து அமர்ந்தது அந்த பறவையும் விளங்கும் அதிக பசியோடு வந்தவை ஆகையால் முதலில் தமக்கு பிரியமான உணவை உண்பதிலேயே தம்முடைய முழு கவனத்தையும் செலுத்தின ஒரு விதமாக முதற் பசியை ஆற்றிக்கொண்ட பிறகு மேலே இருந்த காக்கை தன் பார்வையை கொஞ்சம் கீழே திருப்பியது தன்னை போலவே ஏகாதிரத்தோடு அந்த வேப்ப மரத்திலே விருந்துண்ணும் ஒட்டகத்தை பார்த்தபோது தன்னை அறியாமலேயே அதன்பால் அன்பு உயிராயிற்று அதனுடைய உயரமான உருவத்தை அடி முதல் முடி வரையில் உற்று நோக்கியது ஈஸ்வர சிருஷ்டியில் எவ்வளவோ பிராணிகளை காகம் பார்த்திருக்கிறது இதுவரையில் அந்த மாதிரி உன்னதமான பிராணியை அது பார்த்ததே இல்லை அதை காட்டிலும் உயரமான ஒரு சிருஷ்டி பிராணி உலகத்திலே உண்டோ என்று கூட அது நினைக்கத் தொடங்கியது ஒட்டகத்தின் உயரம் கிடக்கட்டும் எந்த பிராணி இடத்திலும் காணப்படாத ஒரு தனி விசேஷம் அதனிடம் இருந்தது அவ்வளவு உயரமான உருவத்தில் எல்லாம் கோணல் மயம் தலை கோணல் கழுத்து கோணல் உடம்போ கோணல்கள் நிறைந்து விளங்குவது ஓரிடமாவது நேராக இருக்க வேண்டுமே வளைந்து வளைந்து செல்லும் அந்த கோணல்களை அழகின் திவளைகளாக கண்டு பிரமித்தது காக்கை என்ன ஆச்சரியம் என்று வாய் திறந்து கூறிவிட்டது மனதில் தோன்றிய உணர்ச்சி அதை அறியாமலேயே வெளிப்பட்டபோது அதன் குரல் ஒட்டகத்தின் காதில் விழுந்தது வேப்பிழையை மென்று திங்கும் காரியத்தில் ஈடுபட்டிருந்த ஒட்டகம் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தது ஒரு சிறிய கரிய உருவம் கா கா என்று தன்னை அழைப்பதை கண்டது அதை கண்ணாலே காணுவதற்கு முன்பே அதன் ஒளி ஒட்டகத்தின் உள்ளத்தை பிணித்து விட்டது இரண்டு பிராணிகளும் தங்கள் பார்வையால் அன்பை பரிமாறிக்கொண்டன காக்கை அண்ணே நீ எவ்வளவு இருக்கிறாய் என்று பேச ஆரம்பித்தது அதற்கு ஒட்டகம் உன்னுடைய குரல் அல்லவா என்னை மயக்கிவிட்டது நீ பேசும்போது உன் உதடு அசங்கும் அழகு ஒன்றே போதுமே கீழே மடிந்து தொங்கும் அதற்கு உபமானம் சொல்ல எந்த கவியாலும் முடியாது என்றது காக்கை அதற்கு ஒட்டகம் உன்னுடைய கிருஷ்ண வர்ணத்தை இந்த உலகத்திலே எங்க காண முடியும் என்றது உடனே காக்கை உன் முதுகுதான் எவ்வளவு அழகு படிப்படியாக வளைந்து ஒரு மலையிலே சிகரம் அமைந்தது போல் திமிலோடு மகோனந்தமாக காட்சியளிக்கிறதே இப்படி இரண்டும் தங்களுடைய அழகை வர்ணித்துக் கொண்டன நாம் இருவரும் இவ்வாறு அழகுமயமாக இருந்து தனித்தனியே உழவுகிறோமே நம் இருவருடைய அழகும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் உலகமே பிரமித்து போகாதா என்றது ஒட்டகம் அதற்கு ஏதாவது வழி பண்ணலாம் தெய்வ உபாசனை பண்ணி தவம் செய்து நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து பிறக்க முயற்சி செய்வோம் என்றது காக்கை அப்படியே இரண்டும் வேப்பிலையை பூசனமாக அணிந்த மகாமாரியை நோக்கி தவம் புரிந்தன பராசக்தி வரம் கொடுத்தாள் அந்த இரண்டு பிராணிகளும் இணைந்து வந்த அவதாரமே இந்த மூர்த்தி ஸ்லோகப் சாஸ்திரிகள் சமர்காரமாக விவரித்துச் சொல்லி இந்த மூர்த்தி இந்த சமையற்காரனை சுட்டியே காட்டிய போது மகாராஜாவுக்கு உண்டான ஆனந்தம் சொல்லி முடியாது சமையற்காரனுக்கு கூட உள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டாயிற்று என்பதை அவன் முகத்திலே மலர்ந்த புன்னகை விளக்கியது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அடுத்த கதையில சந்திக்கலாம்